கழுகாசல குமரனை கைலை நாதனந்த கந்தநாதா நாரதனின் பணிவான வணக்கம்.
ஆஹா, வருக வருக இசை மேதையே வருக. உமது வருகை நல்லவர்வாகட்டும். இருந்தாலும் வந்த நோக்கம் என்று அறியலாமா?
ககன மார்க்கமாக வரும்பொழுது வேள்விமலை சாரலிலே திணைச்சோலை மத்தியிலே குறிஞ்சி நிலத்திலே அற்புதமான அழகான கனி பார்த்தது நாரத முனி, அடையவனும் சுப்பிரமணி, இதுவே என்னுடைய பணி முருகா.
ஆஹா, மீண்டும் ஒரு கனியா? வேண்டாம் ஐயா கனி.
ஏன் ஏன் முருகா?
நாரதரே, ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். அந்த கனியால் கிடைக்கப்பட்டது அருமையான ஒரு படைவீடு. படைவீடு கிடைத்தாலும் அன்று மிஞ்சியது ஒரு முனை கோமணம் தான். இந்த கனியால் இந்த கோமணம் மிஞ்சுமா, இல்லை இதுவும் பறி போயிருமா?
முருகா, அப்படி அல்ல. அன்று ஒரு கனினால் படை வீடு ஏற்பட்டது. அதை போலவே இந்த கனினால் மீண்டும் ஒரு வீடு தாங்களுக்காக கிட்ட போகிறது.
ஆகட்டும், இருந்தாலும் கூட இந்த கனியுடைய சிறப்பு என்ன என்று சொல்லுங்க பார்க்கலாம்.
இதோ கூறுகிறேன். மாங்கனிக்கும் தேன்கதலி வன்கணிக்கும் மேலினுக்கும் முருகா, ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா. ஆ ஆ ஆ ஆ. அக்கனிய இக்கணமே, அக்கனிய இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா முருகா. முருகா, மாங்கனிக்கும் தென்கதலி வன்கணிக்கும் மேல் நிற்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன். நான் கனிந்தேன். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்க வேண்டும் முருகா.
ஆஹா, அருமையான விளக்கம். இந்த கனியை சொல்லும் பொழுதே மிக அழகா இருக்கின்றது. இருந்தாலும் இந்த கனியை பற்றி கேட்கலாமா?
கேளுங்கள் முருகா.
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கண்ணுதணிக்கையுற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே யுட்டல் தாக்கம் என்ன முன்னியே முன்னியே முன்னியே.
நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
காம்பிலே கனி இருப்பது உலக இயல்பு. ஆனால் கனியிலே கும்பி இருப்பதா கூறுவது நம்ப முடியவில்லை. ஆகவே கண்டு வந்தது
முருகா, கண்டு வந்தது கனி அல்ல, கன்னி வள்ளி. ஆதியிலே உடுத்தீர்களே வாக்கு அமுதவள்ளி சுந்தரவள்ளி. ஆதி வாக்கு பாதி முடிந்தது. ஏன்னா இந்திரனுக்கு மகளாக பிறந்து தெய்வ யானை என்று பெயர் பெற்று திருப்பரம் குன்றத்திலே திருமணம் செய்தீர்கள். ஆனால் சுந்தரவள்ளி சுதந்திரமாக திணைச்சோலை மத்தியிலே ஆலோலம் சோ என்று பறவை எங்களை விரட்டிக் கொண்டிருக்கிறாள். தாங்கள் வேடனாக சென்று வினோதங்கள் பல புரிந்து மான் குட்டியை தேர்வேந்தன் என்று சொல்லி திருமணம் முடித்து மக்களுக்கு காட்சி தர வேண்டும்.
ஆகட்டும். வேடனாக சென்று அன்னவளை முனங்கொண்டு தாங்களுக்கும் இந்நாட்டு மக்களுக்கும் கூடிய சீக்கிரமே அடியேன் காட்சி தரையா.
நாம் வந்த வேலை முடிந்தது. நாராயண நாராயண.
கண்டெஸ்டன்ட் நம்ம புக் பண்ணுவோம் காம்படிஷனுக்காக. பட் இந்த கண்டெஸ்டண்ட்டை நான் புக் பண்ணுறது நான் பாட்டு கற்றுக்கிறதுக்காக.
அதுக்காக டீமில் வர வேண்டாமே, அப்படியே சும்மா கற்று
நம்ம எல்லாரும் பேசிட்டு இவரு மட்டும் ஒண்ணுமே பேசல.
எனக்கு என்ன பேசுறேன்னு தெரியல. பிரம்மாண்டமான மேடையில் பல நாள் கனவு. நேரம் எங்கள் அம்மாலாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ தெரில. நம்ம மகன் பாட போனாப்புல என்னாச்சு அப்படின்னு எங்கள் அம்மா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மா தான் நிறையா எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க, என் மகனை பெரிய ஆளாக்கி விடணும், பெரிய ஆளாக்கி விடணும்னு நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. நாடக நடிக்கும் பொழுதும் எல்லார்ட்டையும் கையெடுத்து கும்பிடுவாங்க. அதே மாதிரி இப்போவும் மகன் போய் பெரிய லெவலில் பாடணும் அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா தான் இங்கே வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. எங்களுடைய நாடக கலையை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் தென் மாவட்டங்களில் தான் அதிகமாக நாங்கள் நாடகம் நடிப்போம். மற்றபடி எல்லா பக்கமுமே நாடகம் இருக்குது, ஒவ்வொரு விதமாக இருக்குது. இன்றைக்கி வந்து எங்களுடைய நாடக கலையை ரொம்ப சிறப்பான முறையில் இப்படி மிக பிரம்மாண்டமான ஜாம்பவான்கள் முன்னிலையில் எங்களை அழைத்து எங்களுடைய நாடக கலையை இந்த உலகத்துக்கு காட்டிய விஜய் டிவிக்கும் இங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் ஐயாக்களாக எல்லாருக்கும் எங்களது ஒட்டுமொத்த நாடக கலைஞர்களின் சார்பாக விஜய் டிவிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இந்த அளவுக்கு பாடுறேன்னா அது காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா நல்லா பாடுவாங்க, ஆனால் ராகங்கள் சரியாக பாடுவாங்க. ஆனால் வந்துட்டு வார்த்தைகள் தெரியாதவங்க, படிக்காதவங்க. நான் பாடுறேன் அப்படின்னா எங்கள் அம்மா கொடுத்த குரலோட தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி நின்று பாடிக்கிட்டு இருக்கேன். எங்களுக்கு கிடைத்த மாபெரும் ஒரு சிறப்பான வெற்றி இது. உங்களெல்லாம் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக.